இன்றைக்கி என்னோடய வீட்டு தோட்டத்தோட அப்டேட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் இப்போ புதுசாக வாங்கியிருக்க ரெயின் லில்லியோட அப்டேட்டு தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட கொஞ்சம் அதாவது பேசிக் வெரைட்டியாக இருக்கக்கூடிய ரெயின் லில்லி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து ரெயின் லில்லிலாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். யார் யார்கிட்ட கொஞ்சம் வாங்கியிருந்தேன் அப்படின்னா, வந்து ஷோபி கார்டன் சிஸ்டர்கிட்டையும் தமிழச்சி கார்டன்லேயும் கொஞ்சம் ரெயின் லில்லியோட வந்து கிழங்குகள் வந்து வாங்கியிருந்தேன். அதை தான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெக்டாங்கிள் வந்து தொட்டியில் வந்து வச்சு நான் வளர்க்குறேன். நிறையா இருந்ததை எல்லாமே நான் இந்த மாதிரி தொட்டியில் வச்சு வளர்க்குறேன். கொஞ்சம் கம்மியான கிழங்குகள் வாங்கியிருந்ததை வந்து ஒரு தொட்டியை ரெண்டு பகுதியாக பிரித்து அதில் வச்சு வளர்க்குறேன். கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம், நிறையா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம தொட்டி மாற்றிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வளர்க்குறேன். ஏன்னா தொட்டிகளோட பற்றாக்குறையினால தான் இது மாதிரி வச்சுருக்கேன். எப்படி இனி வரும் காலங்களில் இந்த அந்த ரெயின் லில்லிலாம் என்னோடய வீட்டு தோட்டத்தில் எப்படி பூக்குதுன்னு பார்க்கலாம். என்னென்ன வெரைட்டி வாங்கியிருக்கேங்கிற இதையும் அந்த தொட்டியோட மேல் பகுதியிலேயே எழுதிட்டேன். ஏன்னா நம்ம அந்த லேபிள்லாம் போடுறது சில சமயம் வந்து அந்த லேபிள் மாறி போயிடுது. சின்ன பிள்ளைங்க வந்தால் எடுத்து போட்டுறாங்க. அப்புறம் என்ன பூ பூக்குதுன்னு எனக்கு தெரியாமல் போயிடுது. அதனால் பெயிண்ட்டு மார்க்கர் வச்சு அழகாக வந்து எழுதிட்டேன். அப்புறம் இன்னொரு வெரைட்டி வேறு வாங்கியிருக்கேன். அது இதில் வைக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதை வைக்கிறதுக்கு தொட்டி இல்லை, வேறு ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் எப்படி அழகாக முளைச்சிட்டாங்க பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராகவே முளைச்சிட்டாங்க. இது வந்து சோபி சிஸ்டர்கிட்ட வாங்கினதில் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே க்ரோ ஆயிடுச்சு. நான் அதை வாங்கினதோடு சரி, எங்கே வச்சோம்னு தெரியாமல் மறந்துட்டு இருந்தேன். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து தான் அந்த கிழங்குகளை ஊண்டி வச்சேன். வருமோ வராதோன்னு சந்தேகத்தில் தான் ஊண்டி வச்சேன். ஆனால் ரொம்ப சூப்பராக வளர்ந்துட்டாங்க. இந்த இதுவும் வந்து இப்போ தான் ஒரு வாரம் ஆச்சு. இந்த கிழங்குகளுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் என்னையோட வீட்டு தோட்டத்தோட அப்டேட். Thank you.